இந்த உதவி என்பது அல்லாஹு சொல்லித் தருவது என்பது ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிமுக்கு உதவி செய்வது என்பது மட்டுமல்ல, எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு உதவி தேவைப்படுகிறது என்று சொன்னால், அது நன்மையான காரியமாக இருக்கிறது என்று சொன்னால் ஒரு முஸ்லிம் உதவி செய்தே தீர வேண்டும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், லைஸ பி மூமினின் மன் பாத ஷப்ஆன் வ ஜாருஹு பி ஜன்பிஹி ஜாயஉன் வஹுவ யஅலம். ஒரு மு ஒரு முஸ்லீம் இருக்கிறாரு, ஒரு மூமின் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இரவு நேரத்தில் நல்லா சாப்பிட்றார், வயிறு முட்டை முட்டை சாப்பிட்றார். இவருக்கு நல்லாவே தெரியுது, பக்கத்து வீட்டுக்காரர் வந்து அவர் சாப்பிடலை, அவருக்கு சாப்பிடுவதற்குண்டான வழியே கிடையாது, அப்படி இருக்கிறாரு, நல்லா தெரியுது, நாம தான் ஏதாவது கொண்டு கொடுக்கணும், இல்லைன்னா அவரால் சாப்பிட முடியாது. இவருக்கு தெரியுது. தெரிஞ்சுக்கிட்டே இவர் என்ன செய்கிறாரு, நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். நபியவர்கள் சொல்லுகிறார்கள், லைஸ பி மூமின், அவர் மூமினே கிடையாதுன்னு சொல்கிறாங்க.